புரியுதா? நன்மை என்ன அப்படின்னு கேட்டா யாராவது ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. இப்ப திருச்செந்தூர்ல சூரசம்சாரம் நடக்குதுன்னு சொல்றோம். இந்த தடையெல்லாம் குறைஞ்சு 10 லட்சம் பேர் வந்தாங்கிற மாதிரி இன்னைக்கு நியூஸ்ல சொன்னாங்க. 10 லட்சம் பேரும் அந்த இந்த பக்கம் இருக்கிற பூசாரி அந்த ஈட்டி எடுத்துக்கிட்டு குத்துறத பார்த்திருப்பானா என்ன? அங்கன சுத்தி இருக்கிறவங்க 100 500 பேர் வேணா பார்த்திருப்பாங்க இல்லையா? அதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? எதுக்கு 10 லட்சம் பேர் போய் இனத்தை பார்க்க போனா? பார்க்க முடியுமா? சொல்லுங்க சாமியா, கணேசகுமார் சொல்லுங்க. அப்போ சூரசம்சாரம் பார்க்க போனான்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா, எய்த்த வீட்டுக்காரன், சுத்தில இருக்க வீட்டுக்காரன், நானும் வரேன் அம்பிட்டு இப்படி போய்தான் அங்க கூட்டத்தில் நின்னுக்கிட்டு எக்கி எக்கி பார்த்துட்டு போறான். எப்படி? அதைத்தான் சொல்றேன். இப்ப அது நடக்கிறது நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு அங்க போய் டிவியில பாக்குற மைத்த அது வீட்டுல உட்காந்து டிவியில பார்க்க வேண்டியதானே? இங்க டிவியில பார்க்கும்போது நல்லாவே தெரியுது இல்ல? எங்கப்பா காணோம் பழனிமாவ? எங்க போயிருக்கிற பாரு. அப்படிலாம் விட முடியாது. நான் மத்தியானமே சொல்லிட்டேன் பாரு. அது என்ன பழக்கம்?